Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ வந்து பார்ட் நைன் அதான் கைஸ் பார்க்குற வந்து பேசாமல் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஹீரோவோட கண்ணில் வந்து அந்த ஐஸ் ஆஃப் ஆனிபஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கில் வந்து ஹீரோ கிடச்சிருக்கும்ல, அதை தான் வந்து ஹீரோ வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பார் அந்த காற்று கருப்பு கட்டை. அப்படி அவர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது, ஓ இதுதான் ரீசனா, இதனால தான் வந்து என்னோடய பாஸ்ட் லைஃப்பில் வந்து இந்த டஞ்சனில் வந்து பாதி பேர்த்துக்கு பக்கம் வந்து செத்துருக்குறாங்க, இதை பண்ணுறது வந்து ஸ்கல் கில்டு. அது மட்டும் இல்லாமல் இவனுங்க நிறையா தடவை இந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க, ஒரு நாலஞ்சு பேர் இங்கே வந்துருக்கிறானுங்க, ஆனால் இவன் வந்து நியூபியாக இருக்கான் போல், இவங்கிட்ட வந்து எனக்கு அந்தளவுக்கு வந்து அந் எந்த இன்ஃபர்மேஷனுமே கிடைக்கல. சரி சரி இருக்கட்டும், நம்ம இப்போதைக்கு வந்து நான் இப்போதைக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து கிடைக்கணுன்னா நான் வந்து இந்த கில்டு லீடர் அவனை தான் போய் பார்க்கணும், அந்த கேப்டனாக இங்கே வந்திருக்கான் பாரு அவனை தான் போய் பார்க்கணும். சரி நான் போய் அவனை பார்த்து என்ன விஷயம்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒருத்தன் வந்தான்ல கைஸ், ஹீரோ பார்த்துட்டு ஓடி இருப்பான்ல, அவனை மட்டும் புதைச்சி வச்சுட்டு நம்ம காற்று கருப்பை மட்டும் அங்கேயே விட்டு போட்டு அந்த ஆர்க்ஸ் சாப்பிடுன்ட்டு சொல்லிட்டு ஹீரோ வந்து இப்போது அந்த குரூப்ஸ் இருக்கிற இடத்துக்கு போயிட்டுருக்கிறாரு. இப்போ அங்கே இருந்துட்டு இப்போ ப்ரெசன்ட் சீனில் காட்டுறாங்க. ஹீரோ வந்து அவர் இந்த மாதிரி எல்லாத்தையும் அடித்து போட்டிருப்பார்ல, அப்போ அந்த லீடர் இருந்துட்டு திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறான், யார்ரா அவன் சம்மந்தமே இல்லாமல் வந்தான், இவன் எப்படி இவன் இவ்வளோ சீக்கிரத்தில் இங்கே வந்தான், இவன் இங்கே வந்துட்டான்னா கண்டிப்பாக அந்த காற்று கருப்போட கதையை வந்து இவன் முடிச்சிருப்பான் போல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ தான் அங்கே ஒருத்தனை போய் போட்டுருவார் கைஸ். போடுறப்ப அவன் வந்துட்டு ஏய் இரு தலை, இந்த என்னை வந்து போட்டுறாத இரு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்து ஹெசிடேஷனே கொஞ்சம் கூட அந்த ஹெசிடேஷனே எல்லாமே அங்கே இருக்கிறவனை வந்து போட்டு தள்ளிடுவார். போட்டு தள்ளுங்காட்டி இவன் வந்துட்டு இவனை கொஞ்சம் கூட ஹெசிடேட் பண்ண மாட்டேங்கிறான், இவன் வந்து அசால்ட்டாக எல்லாத்தையும் கொல்றான்னா அப்போ இவன் இதுக்கு முன்னாடியே நிறைய பேர்த்த வந்து கொன்றுருக்கணும், ச்சே என்னோடய லைஃப் வந்து இப்படியா முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இப்போ அந்த லீடர்கிட்ட போகும்போது அந்த லீடர் வந்துட்டு டேய் நீ யாருன்னு எனக்கு தெரில, நீ என்ன ரீசனுக்காக இதை பண்ணுறேன்னு எனக்கு புரியல, ஆனால் என்கிட்ட இருக்கிற இன்ஃபர்மேஷன் வந்து நான் யாருக்குமே சொல்ல மாட்டேன், இதுதான் உன்னால் வந்து எதுவுமே தெரிஞ்சிக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் சூசைட் அட்டம் பண்ணிடுவாங்க கைஸ். சூசைட் அட்டம் பண்ணோன்னே ஹீரோ வந்துட்டு முட்டா பைய இவன் யார்ரா அவன் சூசைட் அட்டம் பண்ணிட்டான், சரி இவனுக்கு thanks சொல்கிறதா இல்லை இவனை நினச்சி சிரிக்கிறதான்ட்டு தெரியல, ஏன்னா இவனே தான் சொன்னான் என்கிட்ட வந்து இன்ஃபர்மேஷன் நிறையா இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு இவங்கிட்ட வந்து நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த ஐஸ் ஆஃப் ஆனிபஸுங்கிற அந்த ஸ்கில்லை வந்து அந்த லீடர்கிட்ட ஆரம்பிப்பாங்க கைஸ். அந்த லீடர்கிட்ட இந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது அவனோட மெமரிஸுக்கு ஹீரோ போய் பார்க்குறாரு. அப்படி போய் இவனை பார்த்தா இவன் கொரியாக்காரன் நினச்சிட்டு இருந்தேன், இவன் கொரியாக்காரனே கிடையாது, இவன் ஆக்சுவலாக ஒரு ஜப்பான்காரன். ஜப்பானில் வந்து அங்கே ரெண்டு பெரிய தலைக்கட்டு இருந்திருக்கும், அந்த தலைக்கட்டுகளுக்கு கீழே வந்து ஒரு பெரிய தலைக்கட்டு, அதாவது அங்கே ஜப்பானில் இருக்கிற ஒரு ரெண்டு ஃபேமஸான ஒருத்தன் வந்து இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நீ வந்து கொரியாவில் இருக்கிற அந்த ஹோலி நைட் கில்டு கூட போய் நீ சேர்ந்து உன்னோட ரிலேஷன்ஷிப் வந்து வளர்த்திக்கோ, அவங்களுக்கும் நமக்கும் ஒரே மோட்டிவ் தான், நம்ம வந்து மற்றவங்க அடக்கி ஆள்றோம், அதே மாதிரி தான் அவங்களும் பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க, நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம். இங்கே ஜப்பானில் நமக்கு ரெப்புடேஷன் இருக்கிற மாதிரி கொரியாவில் அவனுக்கு ரெப்புடேஷன் இருக்குது, அதனால் வந்து ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பேசிகிட்டு இருப்பானுங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இந்த சொறி நாய் மாஸ்க் போட்டிருப்பான்ல, அவனும் அங்கே தான் இருப்பான். அப்போ அவன் மாஸ்க் போடாமல் வந்துட்டு இருப்பான். அவன் வந்துட்டு சரி தல நான் வந்து போனான்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த கிளானோட ஹெட் இருந்துட்டு சரி சரி நான் வந்து ஒரு ரெண்டு பேர்த்த வந்து உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றேன், இவனுக்கு வந்து இவனுக்கு மூலமாக ஈஸியாக நீ வந்து அந்த ஸ்கல் கில்லில் சேரலாம், ஸ்கல் கில்லில் வந்து நீ உள்ளே இருந்துட்டு டேட்டி ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டுரு, இந்த மாதிரி ஐட்டமை வந்து நம்ம அப்பப்போ ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிகிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு அந்த சொறி நாய் மாஸ்க் போட்டவன் அவனை ரெண்டு பேர்த்தையும் பார்ப்பாங்க கைஸ். அப்படி பார்க்கும்போது அவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜப்பான்லேயே வந்து ஒரு எப்படி ஹோலி நைட்டு கொரியாவில் ஃபேமஸோ அதே மாதிரி ஜப்பானில் வந்து அந்த ரெண்டு பேரும் ஃபேமஸ். ஒருத்தன் வந்து ஆர்ச்சரி யூஸ் பண்ணுறவன், இன்னொருத்தன் பேர் வந்து ஸ்வாட் கட்டானா யூஸ் பண்ணுறவன். அவன் வந்துட்டு உங்கள் ரெண்டு பேர்த்து பார்த்தது வந்து நான் ரொம்ப ஹானராக ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தரையை எடுத்து அவன் தலை எடுத்து அவன் தரையில் அடிச்சுட்டு என்ன சொல்ல ஒன்று பவு டவுன் பண்ணி ரெஸ்பெக்ட் கொடுத்துட்ருப்பான். அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு இங்கே நடக்கிற கூத்து எல்லாம் பார்த்துட்டு ஓ இதுதான் ரீசனா, நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து வெறியாயிட்டு பாரு கைஸ். நான் என்னோடய பாஸ்ட் லைஃப்பில் வந்து அவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தேன். அவனுக்கு எனக்கு சிறந்த மாஸ்டர்ஸும் கூட, எனக்கு தெரிஞ்ச முக்கால்வாசி கலைகளெல்லாம் அவனுக்கு தான் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தானுங்க. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு எப்போவுமே வந்து நான் நம்பி அவனுக்கு ஒரு ட்ரஸ்ட்வர்த்தியான காம்ரேட் மாதிரி எப்போவுமே அவனுக்கு கூட சேர்ந்து நிறைய சண்டை போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய டஞ்சன்ஸ் கிளியர் பண்ணியிருக்கேன். இவனுங்களுக்கு முதுகு காட்டுறதுக்கு முதுகுக்கு முதுகுக்கு பின்னாடி பேக் டு பேக் ரெண்டு பேரும் சண்டை கட்டியிருக்கோம். அப்போ அவன் என்னை முதுகில் ஸ்டேப் பண்ண மாட்டான்னு சொல்லி அந்தளவுக்கு நான் ஒரு ட்ரஸ்ட்டோட வந்து அவனுக்கு ரெண்டு பேர்த்தையுமே வந்து நான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பார்த்தேன். ஆனால் அந்த ரெண்டு பரதேச நாய்களும் சேர்ந்துட்டு இந்த ஹோலி நைட்டு எல்லாருமே வந்து கூட்டு களவாணி தான் போல். சே எனக்கு இது நினச்சி பார்த்தாலே வெறியாகுது. இவனுக்கு மேலே இருந்த ரெஸ்பெக்ட் வந்து இவனுங்களே வந்து அழிச்சுக்கிட்டானுங்க. நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா இவனும் வந்து இந்த ஹோலி நைட் மாதிரி தான் முதல்ல இது பீப்புள்ஸ்க்காக வந்து சண்டை போடுறானுங்க, ஒரு ஐட்டம் ட்ரெஸ்ஸு எதுவுமே வந்து எதிர்பார்க்காம பண்ணுறானுங்க பார்த்தா எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்கிறானுங்க. இவனுங்களுக்கு இதே வேலையாக போச்சு. சரி விடு, இது மூலமாக எனக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. இப்போ நீயும் அவனுங்களோட கூட்டு களவாணி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. நீ வந்து ஸ்கல் கில்டு மூலமாக கொரியாவில் வந்து அவனுக்கு தெரியாமல் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கியா, இருடி ஒன்று வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்துட்டு சரி இப்போதைக்கு வந்து நான் கேட்டை விட்டு வெளியில் போய் ஆகணும், ஏன்னா இப்போ கேட் வந்து கூடிய சீக்கிரம் வந்து க்ளோஸ் ஆகிரும் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருப்பார் கைஸ். இப்போ சீனாங்கட்டையும் அந்த கேட்டுக்கு வெளியில் காருக்குள்ளே ரெண்டு பேர் அந்த அத்தாரிட்டி மாதிரி அங்கே ஒரு அசிஸ்டண்ட்டுக்கு இருப்பானுங்க இல்லை கேட் அசிஸ்டண்ட், அவனுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கிற ரெண்டு பேர் காருக்குள்ளே வந்துட்டு தலை என்ன தலை அவனுக்கு போயிருக்கானுங்க, இவனுக்கு சீக்கிரமாக வந்து இது முடிச்சிடுவானுங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இன்னொருத்தன்ட்டு ஆமாம் ஆமாம் அவனுக்கு எப்படி இருந்தாலும் சீக்கிரமாக முடிச்சுட்டு வந்துடுவானுங்க, அவ்வளோ டைம் எடுக்காது போல், ஏன்னா எல்லா கில்டும் ஃபேமஸான கில்டும் போயிருக்குது, நீ என்ன பண்ணுற நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு என்ன தலை சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு இவன் வந்துட்டு நீ என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்க சொல்கிறதுக்கு நீ என்ன தோ உனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு ஆ தலை எனக்கு புரிஞ்சுது, இந்த மாதிரி அவனுக்கு வந்து கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வரும்போது நிறையா ப்ரெஸ் மீடியாலாம் வந்து அவனுக்கு இன்டர்வியூ எடுப்பானுங்க, அதனால் வந்து நமக்கு பெரிய தலைவலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு அடா முட்டா பயல, அது ரீசன் கிடையாது, அவனுக்கு வெளியில் வந்துட்டானுங்கன்னா அவனுக்குள்ளேயே வந்து அடிச்சுக்க ஸ்டார்ட் பண்ணுவானுங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு சில ஐட்டம்ஸ் ஒரு சில ஸ்கில் பேப்பர்ஸ் கிடச்சிருக்கும், அதுக்கு மூலமாக வந்து எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா அடிச்சுக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இந்த ஹோலி நைட் கில்டு மட்டும்தான் வந்து அதில் எக்ஸ்பெக்ஷனெல்லாம் வந்து தள்ளி நிற்கும், மற்ற எல்லா கில்டுமே வந்து நாய் பிஸ்கெட்டுக்கு சண்டை போடுற மாதிரி போட்டுக்குவானுங்க, அதனால் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருந்துட்டு தலை அங்கே பார்த்தல அங்கே பார்த்தலன்ட்டு இருக்கும்போது என்னடா லூஸ் மாதிரி வளர்றேன்னு திரும்பி பார்த்தா அங்கே கேட்டு கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்கும், அதாவது க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃப்ளக்சுவேஷன் ஏற்படும். இவன் வந்துட்டு என்னடா நடக்குது இங்கே, அதுக்குள்ளே எப்பட்றா இங்கே கேட்டு க்ளோஸ் ஆகுது அப்படின்ட்டு பார்க்கும்போது ஹீரோ வந்துட்டு இருப்பார். அவருக்கு வந்து உடம்புலையெல்லாம் கத்தி இறங்கி நல்லா காயத்தோட இன்ஜுரியோடு வந்துட்டு இருப்பார். வந்தோடனே வந்துட்டு அவரால் நிற்கவே முடியாமல் வந்து அவர் கீழே விழுந்துருவார். கீழே விழுந்துட்டு இவன் வந்துட்டு டேய் சீக்கிரமாக போய் ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கிற ஆம்புலன்ஸ் எவனாவது இங்கே வாங்கடா, டாக்டர் யாராவது வந்து இந்த பிளேயரை தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து இப்போ அங்கேருந்து சேஃபாக போயிடுவார். மற்ற எல்லோரும் வெளியில் வந்துட்டு இருந்துட்டு அடிச்சுக்க ஆரம்பிக்கிறானுங்க. டேய் அந்த ஐட்டம் உங்கள்கிட்ட தான் இருக்குது, அதை எங்கிட்ட குட்றா, நீ ஸ்கில் பேப்பர்ஸ் எல்லாம் குட்றான்னு மாற்றி மாற்றி நாய் வெறி நாய் மாதிரி அடிச்சுக்கிறானுங்க. அப்படி அடிச்சுட்டு இருக்கும்போது அடுத்த நாள் விடியுது, நியூஸ் பேப்பர் வருது. இந்த மாதிரி வந்து அடுத்த நாள் கேட்டை விட்டு வெளில வந்தோடனே வந்து எல்லா கிளானுமே வந்து சண்டை போட்டுக்கிட்டானுங்க, கில்ஸ் எல்லாம் வந்து சண்டை போட்டுக்கிட்டானுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கிட்ட அந்த லெஜெண்டரி ஆர்க் ஃபேங் இருக்குதுன்னு இன்னும் வரைக்குமே அந்த விஷயம் வந்து யாருக்குமே தெரியல, அது வந்து இன்னும் புரியாத புதிராக தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லி நியூஸ்லேயெல்லாம் வந்திருக்கும். அப்படி வந்துட்டு இருக்கும்போது இந்த பக்கம் கட் சீனங்கட்டை நியூஸ் பேப்பர்லேயும் சீனங்கட்டை அந்த ஃபினக்ஸ் கில் இருப்பான்ல யாங் யாங் பார்க் அவங்ககிட்ட போகுது. அவன் வந்துட்டு டேய் நான் உங்ககிட்ட என்ன வேலை பண்ண சொன்னால் என்ன வேலைடா பண்ணி வச்சுருக்கீங்க, குறைஞ்சபட்சம் அது யார் எடுத்தாங்கன்னாச்சும் பார்த்தீங்களாடா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு இல்லை சார், நாங்கள் வந்து இந்த மாதிரி அந்த உடனே அந்த மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து வேகமாக போயிட்டுருந்தோம். அப்போ போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒன்று சிக்குமான்ட்டு போய் பார்க்கும்போது அங்கே யாருமே இல்லை. கடைசியில் நாங்கள் வெறுங்கையோடு தான் திரும்பினோம், எங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷனுமே கிடைக்கல, எங்களை வந்து மன்னிச்சிடுங்க சார் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு உன் மன்னிப்பு தூக்கி உன்னோட சூட் கேஸில் வச்சுக்கடா, ஏன்டா உங்களுக்காக நான் எவ்வளோ செலவு பண்ண தெரியுமா, அந்த டஞ்சனுக்கு அனுப்புறதுக்காக நிறைய காசு நான் வந்து இதில் போட்டு முதலீடு பண்ணியிருக்கேன், அது எல்லாமே இப்போ வேஸ்ட்டாக போச்சு, உங்களால் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனும் கூட கொண்டு வர முடியல முட்டா பசங்களா. சரி நீங்கள் வந்து உயிரோடு இருக்கணும்னா இன்னும் ஒரு கூ கூடிய சீக்கிரத்தில் வந்து எனக்கு வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணதை விட அஞ்சு மடங்கு பணத்தை வந்து நீங்கள் திருப்பி கொடுத்தாகணும், இல்லைன்னா உங்கள் உயிர் எல்லாத்தையும் நான் எடுத்துருவேன்டா, அதுவும் நீங்கள் ரொம்ப ரொம்ப வேதனைப்படுற முறையில் நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லோரும் இருந்துட்டு என்னது அஞ்சு மடங்கா அப்படின்னு சொல்லும்போது இப்போ சீனு அப்படியே அவனுங்கெல்லாம் போயிடுறானுங்க. அங்கே செக்ரட்டரியும் அந்த ஃபினக்ஸ் கில் லீடரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரி அந்த மாதிரி பிளேயருக்குமா வந்து நம்ம ஸ்லாட் கொடுத்து அனுப்பிச்சி வச்சேனே அவன் என்ன நிலமையில இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி அவர் வந்து இன்ஜுரி மூலமாக வந்திருக்காரு, அவருக்கு வந்து நிறைய அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு என்னது இன்ஜுரியா, இவனும் வேஸ்ட் தான் போல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த செக்ரட்டரி வந்துட்டு ஆனால் பாஸ் அவன் அவருக்கு வந்து இருக்கிற இன்ஜுரிஸ் வந்து ஆர்க்குனால ஏற்பட்டது கிடையாது, அது வந்து ஒரு பிளேயர்ஸ்னால ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்னது பிளேயர்ஸ்னால் ஏற்பட்டிருக்குது, அப்போ இதை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் அவனுக்கு தெரியும், அவன் எந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது ஹாஸ்பிட்டல் சொல்லிவிட்டு சரி வா நம்ம அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்ட்டு எல்லாருமே இப்போ போயிட்டுருப்பாங்க. அந்த கில்டும் அந்த கில் லீடரும் அந்த செக்ரட்டரி மட்டும் போயிட்டுருப்பாங்க. இப்போ சீன் அங்கே அப்படியே கட்டி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே டோருக்கு வெளியில் ஒரு ஏஜென்ட் இருந்துட்டு ஆ சரி சார் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு எதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுதுன்னா அதை அப்போ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவன்ட்டு சரி சரி போடா அப்படிங்கிறாரு ஹீரோ உள்ள உட்காந்துட்டு. அப்படி வெளியே வந்துட்டுக்கும் போது முட்டாப்பைய இவனுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இவன்கிட்ட இருந்து வாங்கலான்னு பார்த்தா இவனுக்கு அடிபட்டுருச்சான், அவன் மறந்துட்டானான், சின்ன குழந்தைங்க கூட நம்பாதடா நீ சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவன் போயிட்டுருப்பான். அப்படி போயிட்டு இருக்கும்போது லிஃப்ட்டில் இவன் உள்ளே போயினா வெளியில் வர்றது யாருன்னு பார்த்தா நம்ம ஃபினக்ஸ் கில்டு லீடரும் அப்புறம் இந்த செக்ரட்டரி வந்துட்டு இருப்பா. ரெண்டு பேருமே வந்து இப்போ ஹீரோ பார்க்க போயிட்டுருப்பாங்க. ஏ கிம் நீ உள்ளதா இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து திறந்து வீட்டில் நாய் நுழையிற மாதிரி கதவையும் கூட தட்டாமல் வந்துடுறாங்க. ஹீரோ வந்துட்டு ஆ வாங்க சார் வாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு சரி சரி நீ ஏதாவது உனக்கு ஏதாவது ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்கா அதை வந்து சொல்லு என்கிட்ட, தைரியமாக சொல்லு, பயப்படாத கிம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ இருந்துட்டு ஆமாம் சார் என்கிட்ட வந்து இன்ஃபர்மேஷன் இருக்குது, இந்த மாதிரி வந்து உங்களோட ஆர்க்கோட அந்த லெஜண்டரி ஐட்டமும் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறையா பிளேயர்ஸையும் வந்து அங்கே கில் பண்ணிகிட்டு இருந்ததெல்லாம் வந்து ஸ்கல் கில்டை சேர்ந்த ஒருத்தங்க தான். அதில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு இன்விசிபிலிட்டி பவர் யூஸ் பண்ணான், அது மூலமாக வந்து அவன் சை சவுண்ட்லெஸ் ஹண்ட்ரு மாதிரி எல்லாத்தையும் வந்து சவுண்டே இல்லாமல் எல்லாத்தையும் சைலண்ட்டாக முடிச்சுட்டு இருந்தான் சார் அப்படின்னு சொல்லும்போது என்னது ஸ்கல் கில்டா, அவனுக்கு இந்த மாதிரி வேலை செய்வானுக்கு தெரியும், ஆனால் இவ்வளோ ஓப்பனாக செஞ்சுருக்கானுங்க, அது எல்லா கில்டோட பார்வையிலே செஞ்சுருக்கானுங்களா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஆமாம் சார் இந்த மாதிரி வந்து என்கிட்ட வந்து பாய்சன் பிளட்டு, அதாவது ரத்தத்தின் விஷம் இருந்துங்காட்டி வந்து நான் தப்பிச்சிட்டேன், இல்லைனா வந்து என்னோடய உயிரும் வந்து போயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருப்பான். என்னோடய ரத்தம் வந்து அவனுக்கு மேலே பட்டங்காட்டி அவனோட லைஃபெல்லாம் வந்து ஃபுல்லாக ட்ரைன் ஆயிடுச்சு அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்கும்போது ஹீரோ இருந்துட்டு அதுக்கு அவன் இருந்துட்டு சரி நீ கொடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தான், இதுக்கு பதிலாக உனக்கு என்ன வேணும் பேமெண்ட்டாக அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு எனக்கு அதெல்லாம் வேணாம் சார் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு சும்மா நடிக்காதடா, நீ வந்து நானும் ஒன்று ஸ்பையாக தான் இந்த டீமுக்குள்ளே அனுப்பிச்சி வச்சேன் ஸ்லாட்டில், உனக்கும் சில இன்ஃபர்மேஷன் எனக்கும் யூஸ்ஃபுல்லாக கிடச்சிருக்கு, அதனால் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு சரி சார் அப்படி உங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி சான்னு ஒருத்தர் இருக்கான், அவனோட அவனை பற்றி நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி அவன் யாருன்னு எனக்கு கண்டுபிடிச்சி சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு என்ன சானா அவனை பற்றி எதுக்கு உனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லும்போது இல்லை எனக்கு வந்து அவனோட இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் தேவைப்படுது, என்னோடய ஸ்டேட்டஸ் மூலமாக வந்து அவனை இன்ஃப இன்ஃபர்மேஷன் என்னால் கேதர் பண்ண முடியாது, ஆனால் உங்கள் கில்டு மூலமாக உங்களால் கேதர் பண்ண முடியும்ல, அதனால் வந்து கேதர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஹீரோன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இந்த அந்த வெறி நாய் மாதிரி மாஸ்க் போட்டு சுற்றிட்டு இருந்தாங்க அந்த ஸ்கல் கில்டோட மர்டர்ஸ் மர்டர் பண்ணுற அவனுங்களுக்கு அவனுங்களோட இந்த ஐஸ் ஆஃப் ஆனிவர்ஸுங்கிற பவர் யூஸ் பண்ணும்போது இவனுக்கு எல்லாருமே வந்து அந்த டஞ்சனுக்கு அப்புறம் இந்த மாதிரி அந்த புரோக்கரை தான் தேடிட்டு இருப்பானுங்க. அவனோட பேர் தான் சான். அவனுங்களுக்கு வந்து இந்த ஜப்பானும் கொரியானும் ஏதோ ஏதோ பண்ணிகிட்டு இருக்கானுங்கன்னு அவனுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இவனுக்கு வந்து அவனையும் கொல்றதுக்கு ஸ்கெட்ச் போட்டிருப்பானுங்க. அதனால தான் ஹீரோ வந்து அவனை பிடிச்சி அதான் இன்ஃபர்மேஷன் கிடைக்குன்னு சொல்லி ஹீரோ தேட சொல்லியிருப்பார் கைஸ். அவன் வந்துட்டு சரி சரி போகிறேன், அதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது கால் வந்துச்சுன்னா வந்து இப்போதைக்கு எதுவும் அட்டன் பண்ணாத, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து வேறு யாருக்கும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஆ எனக்கு புரிஞ்சுது சார் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அவங்க போயிடுவாங்க கைஸ். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு நான் நினச்சது சரிதான், இப்போ நான் நினச்ச மாதிரியே வந்து இந்த ஃபினெக்ஸ் கில்டுக்காரன் போய் அந்த ஸ்கல் கில்டை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவான். அப்படி பண்ணும்போது வந்து அவனுக்கு வந்து இந்த மாதிரி பிளாக் மார்க்கெட்டில் வந்து இந்த மாதிரி நடைமுறைகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி அவனுக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வந்துச்சுன்னா அதுக்குள்ளே வந்து இந்த ஹோலி நைட் கில்டும் வந்துடுவானுங்க. இப்போ இவனுக்கு ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கவனம் வச்சுட்டு இவனுக்கு ரெண்டு பேத்துக்குள்ளே என்ன பண்ணலான்ட்டு ஸ்கெட்சு போட்டுட்டு இருப்பானுங்க. அந்த டைமில் நான் ஒரு ஸ்கெட்சு போடுறேன்னு சொல்லிட்டு இந்த டைமில் ஹீரோ வந்து லெவலப் பண்ணுறதுக்கு போயிடுவார். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து வெளியில் வந்தோடனே ஹீரோக்கு ஒரு கால் வருது. வந்தோடனே சார் நீங்கள் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆள் எடுக்கிறோம்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஆமாம் இந்த மாதிரி எனக்கு ஒரு டஞ்சன் தேவைப்படுது அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபோனில் பேசுகிற வந்துட்டு ஆனால் நான் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய டஞ்சன் கொடுக்கணும்னு நீங்களோட குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு டஞ்சனை கொடுக்குறான். அந்த டஞ்சன் நீங்கள் மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கிளியர் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஸ்ரீரங்கட்ட இருக்கு சங்கட்ட இந்த மொட்டையனும் அப்புறம் அந்த இன்னொருத்தரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மொட்டை இருந்துட்டு இப்போ வந்து நான் அந்த கிம்மைத்தான் வந்து அந்த டஞ்சனை கிளியர் பண்ணி அனுப்பி வச்சுருக்கேன், அது வந்து கோபால்ட்டுங்க ஒரு டஞ்சன், இதை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் இருக்கிற வந்துட்டு இது வந்து ரொம்ப கஷ்டமான டஞ்சன் தான், இதை அவன் கிளியர் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு அவன் கிளியர் பண்ணானோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் வந்து எப்படி இருந்தாலும் அவன் வந்து கிளியர் பண்ணுற அளவுக்கு அவனுக்கு பவர் இருந்துச்சுன்னா இவனை வந்து நம்ம எல்லா டஞ்சனும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து இவனை யூஸ் பண்ணிக்கலாம், இது வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆப்போசிட்டில் இருக்கிறவன் வந்துட்டு பாஸ் நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, அதுக்கு தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு நீ சரியான சோத்து மூடுறான், உனக்கு சோறு திங்கிறத தவிர்த்து உனக்கு வேறு எதுவுமே தெரியாது, நீ எல்லாம் இதுக்கு லாக்கியா மட்டும் சொல்லுவோம். இப்போ ரெண்டு பேருமே பேசி சண்டை வச்சுட்டு இருப்பாங்க கைஸ். இப்போ சீனம் கட்டாது. அங்கே வந்து ஒரு கேட்டுக்கு முன்னாடி ஹீரோ வந்து அவரோட சொப்பன சுந்தரி காரில் வர்றாரு. வந்து இறங்கிட்டு இதுதான் அந்த டஞ்சனா, இதை வந்து நான் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிட்டு சொல்லி ஹீரோ வந்து இறங்கி வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு கைஸ். இதோடய வந்து இந்த பார்ட் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். வெல் நெக்ஸ்ட்டு பார்ட்டில் மீட் பண்ணுற வரைக்கும் பை கைஸ்.